ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அமலாக்கா வீட்டுக்கு வந்தோம். நைட் வந்தோம். சரி அப்படியே தங்கியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அமலாக்கா வீட்டில் வந்து வெளில போனாங்க, மைய அடிச்சுட்டு ஹாஸ்பிட்டலுக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் வாங்கிட்டு இருந்தாங்க. சரி அதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஐஸ்கிரீம் கொடுக்குறேன்னு என்ன தாவது ஆகுது பாருங்க. மத்தியானத்துக்கு பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பும் மீன் வறுவலும் வந்து சமைச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம் வாங்க காமிக்கிறேன்.
காலையில மதியம்
நிறைய பேர் பாப்பாவும் எல்லோரும் வந்திருக்கறனால பெரிய பானையில் சாப்பாடு வச்சுட்டேன். சைடு வந்துட்டு ஆட்டு தலைக்கறி குழம்புக்கு வந்துட்டு மசாலாலாம் வந்துட்டு இன்னும் சேர்க்கலை. வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு அதில் வந்து ஆட்டு தலைக்கறி சேர்த்து நான் வதக்கி விட்டுக்கிட்டு இருக்கேன். நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கு அப்புறம் தான் மசாலா சேர்க்கணும். கடல் மீன் வாங்கிட்டு வந்திருந்தோம். அது வந்துட்டு அக்கா வந்து நான் சுத்தம் பண்ணாமலே வாங்கிட்டு வந்துட்டோம். வெயில் அங்கே கூட்டம் சுத்தம் பண்ணுற இடத்துல, அதனால் வெயிலாக இருந்ததுன்ட்டு நாங்கள் வந்துட்டோம் வீட்டில் சுத்தம் பண்ணிக்கலான்ட்டு. அக்கா வந்துட்டு எங்கள் வீட்லேயே ஆஞ்சு சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கு மீன்.
எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அம்லே அம்மாவுக்கு ஆவிச்சிட்றா, அம்மாவுக்குடா.
எனக்கே ஒரு ஆள் வச்சு விட்டுட்டு இருக்கு, இதுல உங்க அம்மாவுக்கு விட்டுருவாங்க.
நீங்க பிள்ளைகிட்ட கொடுத்தா பிள்ளையே ஆட்டோமேட்டிக்கா சாப்பிடும்.
எங்க
கப்போட கொடுங்க.
அத்தை சாப்பிட்டாடா?
அசுக்கு. என்ன சாப்பாடுலாம் சமைச்சிட்டீங்களா?
இந்த சைடு வந்துட்டு ஆட்டு தலைக்கறி குழம்பு கொதிச்சிட்டு இருக்கு. கடைசியா வந்துட்டு மூளை போட்டுப்போம். மூளை யாருக்கு?
நிலாவுக்கு. இது
இந்த சைடு வந்துட்டு மீன் குழம்பு இப்போதான் தாளிச்சு ஊற்றிருக்கேன். நல்லா கொதிக்கட்டும்.
ஆ
மீன் வறுக்கிறதுக்கு மசாலாலாம் தடவி வச்சிருக்கேன். நல்லா செய்யணும்.
சரி சரி, நாங்கள் ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுக்கிறோம், நானும் அனிதா அக்காவும். நீங்கள் இன்னைக்கு சமைச்சு கொடுங்க சாப்பாடெல்லாம்.
ஆமாம், சமையல் ரெடி ஆயிடுச்சு. மீன் குழம்பு, மட்டன் குழம்பு, அப்புறம் மீன் வறுவல். சாப்பாடெலாம் ரெடி ஆயிடுச்சு. அக்கா பசங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்ருக்கு. பிரியா வந்துட்டு பாப்பாவுக்கு சாப்பாடு ஊட்டிகிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாகவே சாப்பிட்டு வாங்கிக்கிட்டோம். என்ன குழம்பு வேணும்னு கேட்டு ஊற்று. மீன் குழம்பு, மட்டன் குழம்பு என்ன வேணும்? எல்லாருக்கும் என்ன வேணுமோ அதை கேட்டு ஊற்றவும்.
எல்லாருக்கும் என்ன வேணுமோ கேட்டு சாப்பிடுங்க.
ஆமாம், சிக்கன்லாம் வறுவல் இல்லை, அது மீன்.
சிக்கன் வறுத்துருக்கோம்.
தேங்காய் எண்ணெயில் வறுத்தா நல்லா இருக்கும். மதிய சமையல் ரெடி ஆயிடுச்சு, எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
பத்து
நடிப்பு நடிக்கிறதுக்கு சித்தப்பா நடிக்கிற நடிப்பு. ஆமாம்.
பார்த்தீங்கன்னா நாங்கள் அமலாக்கா வீட்டுக்கு வந்திருந்தோம். இப்போ ஒரு நாள் தங்கிட்டு இப்போ எல்லாருமே கிளம்பியாச்சு வீட்டுக்கு. போகிற டயத்துல பார்த்தீங்கன்னா பாப்பா அழுதுகிட்டே இருக்கு. அதனால சரி தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் கிளம்பலாம்னு இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு பியூட்டிஸ்க்கு வந்து மேக்கப் நடந்துட்டு இருக்குது.
பாருங்க, பாப்பா வந்து மேக்கப் பண்ணிட்டு இருக்கு. நம்மளோட மேக்கப் பாக்ஸை வச்சுட்டு மேக்கப் பண்ணிட்டு இருக்காங்க. எங்க
பியூட்டிக்கே எதுக்குமா மறுபடியும் பியூட்டி?
பாப்பா பண்ணி விட்டுட்டு இருக்கு. கண்ணுக்கு போடணுமாம்ல? எங்க காட்டு காட்டு.
கண்ணுக்கு பழகத்துல கொஞ்சம்
ஒரு நாளைக்கு தானே சும்மா போடு, ஆசைக்கு போட்டு காட்ட பிள்ளையோ. நான் பெரியா போட்டுட்டு இருக்கு. யாருக்கு தரேன்னு சொன்னேன்? அது சும்மா சொன்னேன்.
சொல்லியிருப்பாங்க, ஞாபகம் மறந்து சொல்லியிருப்பாங்க.
அதாவது ஃபங்க்ஷன்னா தான் தருவேன். நீங்கள் ஒரே நாளில் வேஸ்ட் பண்ணிடுவீங்க. சரி, அப்புறம் சமையல்லாம் மதியம் எப்படி இருந்தது?
சூப்பரா இருந்துச்சு எல்லாம்.
அப்புறம் என்ன, கேஸு தான் தீர்ந்து போயிட்டு.
ஆமா, சமையல் பண்ற இது வந்து கேஸ் தீர்ந்து போயிடுச்சு.
தீர்ந்துட்டு அவரை போட்டு.
நான் வந்த நேரம் கிடையாதா, அனிதாக்கு எப்ப வந்தாலும் வந்து கேஸ் தீர்ந்து போயிடுமாமா.
ஆமாம் பிரியா, யாராவது கெஸ்ட்டு வந்தாலே கேஸ் தீர்ந்து போயிடுவாங்க பிரியா.
என்ன பண்றது?
எப்பயாவது ரேராக அப்படி நடக்குது தான்.
அனிதாக்க சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, வரகடுப்பு பத்த போம் வரகடுப்பு பத்த போன்னு.
ஆ ஆ
லாஸ்ட் வரைக்கும் பத்த வைக்காமலே முடிஞ்சு போயிட்டு.
ஆமாம், இங்கே அதாங்க முண்டு தங்கிரு.
ஏம்மா எரியுதுங்க?
எங்கே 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 இங்கே இருங்க. தூங்குற பிள்ளையவா இருங்க.
சரி சரி சரி, கிளம்பலாமா?
அழைச்சிடப்பலாம். ம், கிளம்பு கிளம்பு.